tubetamil வணக்கம். சீன அதிபர் ஜி ஜின்பிங் நாம் நினைப்பது போல பலம் மிக்க பொருளாதாரத்தை கொண்டவர் அல்ல என்று புதிய ஆய்வு வெளியாகி இருக்கின்றது. ரஷ்ய அதிபருடன் இணைந்து உலகத்தை வெற்றி கொள்வதிலும் உலக கவனத்தை தொடுவதிலும் சீன அதிபர் வெற்றி பெற்றது என்பது உண்மைதான். அப்படி வெற்றி பெற்றாலும் கூட உள்ளே அடுப்பில் பூனை படுத்திருக்கின்றது என்பதும் புள்ளி விவரங்கள் தருகின்ற உண்மைதான். எப்படி அமெரிக்க அதிபர் அமெரிக்காவினுடைய காலம் இப்பொழுது ஸ்பானியாவினுடைய பொற்காலம் போல ஒரு பொற்காலமாக இருக்கின்றது என்று ஊருக்கு சொல்லி வந்தாலும் அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் ஊருக்குத்தான் உபதேசம் உனக்கல்லடி பெண்ணே என்கின்ற நிலையில் இருப்பது உலகறிந்த ரகசியம். இதுபோலத்தான் சீனாவினுடைய பொருளாதாரமும் புண்ணுக்கு புனுகு தடவியது போல இருக்கின்றது என்பது இந்த செய்தியாகும். கம்யூனிச சீனா இப்பொழுது ஆழமான பொருளாதார சிக்கலில் சிக்கப்பட்டு இருக்கின்றது. சீனாவை பொறுத்தவரையில் இப்போது இருக்கின்ற முதலாவது பெரும் பிரச்சனை தைவானை கைப்பற்றுவதோ அமெரிக்காவை வெற்றி பெறுவதோ அண்டவெளியை வெற்றி பெறுவதோ அல்ல. முதலாவது சிக்கப்பட்டிருக்கின்ற பொருளாதார சிக்கலில் இருந்து வெளியே வருவதுதான். கம்பளி மூட்டை என்று கரடியை பிடித்த சீனா இப்பொழுது நான் விட்டுவிட்டேன், கரடி என்னை விடுகின்றது இல்லை என்று அலறக்கூடிய அளவிற்கு சீன பொருளாதாரத்தினுடைய பின்னடைவு இருக்கின்றது. சீன அதிபரனுடைய அணிவகுப்பு உண்மையில் ராஜதந்திர ரீதியாக பெரிய வெற்றியும் உலக தலைவர்களுக்கு ஆகா ஓஹோ சீனாவிற்கு இணை யார் என்றும் தாம் சீனாவுடன் ஒட்டி கொண்டால் பெரிய வாழ்க்கை வாழலாம் என்றும் கனவு காணுகின்ற ஒரு தோற்றப்பாட்டை உருவாக்குவதில் சீன அதிபர் வெற்றி பெற்றது உண்மைதான். இப்பொழுது சீனாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே பொருளாதாரத்தின் அடுத்த கட்டம் என்ன என்பது தொடர்பான பேச்சுக்கள் நடைபெறுகின்றன. இந்த இருவருடைய பேச்சுக்களிலும் யாராவது விட்டு கொடுத்தாராக இருந்தால் அவரே பொதி சுமக்க வேண்டி வரும் என்பதனால் இருவரும் எதிரெதிரான போக்கை கடுமையாக கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவை பொறுத்தவரையில் அமெரிக்காவில் பாவிக்கின்ற டிக்டாக்கினுடைய அளவு அவ்வளவையும் அமெரிக்காவிற்கே தர வேண்டும் என்று பேச்சுவார்த்தை மேசையில் இப்பொழுது அமெரிக்கா பிடிவாதம் பிடித்துக் கொண்டிருக்கின்றது. தர மறுப்பீர்களாக இருந்தால் சீன மாணவர்கள் பெருந்தொகையாக படிப்பதற்கு அமெரிக்கா வருகின்றார்கள், அவர்களுக்கான விசாவை நிறுத்தி விடுவோம் என்று அதற்கான பேரம் பேசலில் ஈடுபட்டிருக்கின்றது. சீனா குறிப்பிடுகின்றது, உலகில் கிடைக்காத அரிய வகை கனிமங்களை எல்லாம் உங்களுக்கு இதுவரை காலமும் ஏற்றுமதி செய்தோம். உங்களுடைய கைத்தொலைபேசியில் இருந்து AI open தொழில்நுட்பம் வரை எல்லாவற்றிலும் இதையே நீங்கள் பாவித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய ஏவுகணைகள் குறி தவறாமல் பறப்பதற்கும் பங்கர் பூஸ்டர் என்கின்ற குண்டுகள் சரியான இலக்கை தொடுவதற்கும் இந்த மூலப்பொருட்கள் தான் காரணமாக இருக்கின்றன. இனிமேல் இவற்றை தரமாட்டோம், நீங்கள் பிடிவாதம் பிடித்தால் என்று சீனா கூறுகின்றது. எனவே விடாக்கண்டனும் கொடாக்கண்டனும் ஏறச் சொன்னால் எருதுக்கு கோபம், இறங்கச் சொன்னால் முடவனுக்கு கோபம் என்கின்ற நிலையில் இருவரும் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். சீனாவினுடைய பொருளாதாரத்திலே மின்சார கார்களினுடைய விற்பனை வீழ்ச்சி அடைந்திருக்கின்றது. மின்சார கார்களினால் சீனா வெற்றி பெறும் என்று எதிர்பார்த்தாலும் கூட சீனர்களினால் அதை வாங்க முடியவில்லை. உள்ளூர் சந்தை மோசமாக இருக்கின்றது. ஐரோப்பிய சந்தைக்குள் அது வர முடியவில்லை. கடுமையான வரி இருக்கின்றது. இதனால் சீன கார்கள் தடுமாற்றம் அடைந்திருக்கின்றன. மேலும் சீனாவினுடைய பென்ஷன் சிஸ்டம் சரியாக செயற்படவில்லை. அந்த நிதியத்தை வைத்து இன்னொரு காரியத்தை செய்ய முடியாமலும் இருக்கின்றது. கடந்த 3 வருடங்களாக வீட்டு விலையில் வீழ்ச்சி ஏற்பட்டு சீனர்களுடைய பொருளாதாரம் தொடர்ந்து வீழ்ச்சி அடைந்து கொண்டு இருக்கின்றது. சீன மக்களினுடைய பொருளாதாரம் வீட்டு பொருளாதாரமாகவே இருப்பது கவனிக்கத்தக்கது. தமிழர்களைப் போல வீட்டை வாங்கினால் ஒரு செல்வம் மிஞ்சும் என்கின்ற கருத்து சீனர்களிடம் இருக்கின்றது. வீட்டினுடைய பெறுமதி அடிமட்டத்திற்கு வீழ்ந்துவிட்டால் பங்கு சந்தை போல் அந்த செல்வமும் செல்லா காசாக போய்விடும் என்பதை சீனர்கள் இப்பொழுது நிதர்சனமாக கண்டுகொண்டிருக்கின்றார்கள். அப்படியானால் யார் இப்பொழுது வீர தீர சூரன் என்றால் பிரான்ஸ் நாடு என்று சொல்லலாமா? இல்லை, பிரான்சிலும் இது போலதான் பிரச்சனை. பிரான்சில் அரசியல் பிரச்சனை என்பது வெளிப்படையான ஒரு தோற்றமாக இருந்தாலும் புண்ணில் வழிகின்ற சீழ் போல அது இருக்கின்றது. ஆனால் புண் உள்ளே ஆழமாக ஊடுருவி எலும்பை தாக்குகின்ற அளவிற்கு பிரான்சிய பொருளாதாரம் பெரும் சிக்கலை சந்தித்து விட்டது என்பது ஐரோப்பியர்களுக்கு கசப்பான உண்மைதான். ஐரோப்பிய ஒன்றியத்தை கொண்டு நடத்த இருபெரும் தூண்களாக இருக்கின்ற பிரான்ஸ், ஜெர்மனி தள்ளாட்டமான நிலையில் தான் இருக்கின்றன. இத்தாலி 13 வருடங்களுக்கு முன்னர் என்ன பொருளாதார பிரச்சனையை சந்தித்ததோ அதே பிரச்சனையை இப்பொழுது பிரான்ஸ் தொட்டிருக்கின்றது. ஐரோப்பாவில் பற்றாக்குறை மலைகளாக இருக்கின்ற முப்பெரும் மலைகள் இருக்கின்றது. இந்த முப்புறங்களில் ஒன்று இத்தாலி, இரண்டாவது கிரேக்கம், மூன்றாவது பிரான்சாக இருக்கின்றது. ஆனால் கிரேக்கத்தை பொறுத்தவரையில் ஓரளவு மட்டுப்படுத்தப்பட்ட பொருளாதாரம் என்பதனால் கடுமையான சீர்திருத்தங்களை செய்து இப்பொழுது கிரேக்க பொருளாதாரம் ஓரளவு முன்னேற்றம் அடைந்து பற்றாக்குறை கட்டத்தை தாங்கி இருக்கின்றது. பிரான்சை பொறுத்தவரையில் ஐரோப்பிய ஒன்றிய சட்டங்களின்படி வரவு செலவு திட்டத்தில் 3% கீழ் பற்றாக்குறை செல்லக்கூடாது. ஜெர்மனி இதை மாற்றி அமைத்து இப்பொழுது கீழே தாழ்ந்து விட்டது. அதுபோல பிரான்சையும் மாற்ற வேண்டியதாக இருக்கின்றது. அரசினுடைய கடன் இந்த ஆண்டு மட்டும் 116% அதிகரித்திருக்கின்றது. இத்தாலி அரசின் பிரச்சனையை தீர்ப்பதற்கு பென்ஷன் சீர்திருத்தத்தை கொண்டு வந்து மிகப்பெரிய புகழ் இழப்பை சந்தித்து பல பிரதமர்கள் மாறி இப்பொழுது வந்திருக்கின்ற பிரதமர் என்ன செய்ய போகின்றார் என்று தெரியாத நிலையில் அமெரிக்க பகாசுர கம்பெனிகளினுடைய கால்களில் அவர் விழுந்து கிடக்கின்றார். இது இத்தாலியினுடைய பிரச்சனை. 3 வருடங்களில் இத்தாலியை முந்தி கிரேக்கம் முன்னணி பெற்றிருக்கின்றது. ஆனால் கடந்த 10 ஆண்டுகளாக பிரான்சினுடைய பொருளாதாரம் கீழ் நோக்கியே சென்று கொண்டிருக்கின்றது. பிரான்சினுடைய பற்றாக்குறை 3300 பில்லியன் யூரோக்களாக இருக்கின்றது. வட்டி மட்டும் இந்த ஆண்டு 58 பில்லியன் யூரோக்களை செலுத்த வேண்டியதாக இருக்கின்றது. 2020ஆம் ஆண்டுடன் ஒப்பிட்டால் 2 மடங்கு அதிகமாக இருக்கின்றது. இதற்கு காரணம் என்ன? பிரான்சினுடைய கல்வி முறை ஒழுங்கற்றதாக இருக்கின்றது. இந்த பிரச்சனையை சந்திப்பதற்கு ஏற்ற வகையில் கல்வி சீர்திருத்தம் செய்யப்படவில்லை. வெளிநாட்டவர்கள் பெருந்தொகையாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு இடையேயும் ஒழுங்கற்ற கல்வி முறையே இருக்கின்றது. பகாசுர பொருளாதார பிரச்சனை காரணமாக மில்லியன் கணக்கான அறிவுஜீவிகள் வேலை இழந்திருக்கின்றார்கள். இவர்களுடைய தலைகளை பாவிக்க முடியவில்லை. இவர்களுடைய திட்டங்கள், எதிர்கால நோக்கங்கள் எதையுமே அமுல் செய்ய முடியாத அளவுக்கு மோசமாக இருக்கின்றது. ஆட்சிக்கு வந்த முதல் வருடம் இமானுவேல் மேக்ரோன் பெரிய சீர்திருத்தங்களை கொண்டு வந்து காடு மலை தவிடு பொடி என்று கூறினாலும் இப்பொழுது எல்லாமே ஆடி போய் அவருடைய சீர்திருத்தங்கள் எல்லாம் படுதோல்வி அடைந்த நிலையை அடைந்து கொண்டு செல்லுகின்றன. இனி தேர்தலில் அவரும் அதை சந்திக்கலாம் என்றே கருதப்படுகின்றது. வேலையில்லா திண்டாட்டம் 8% இருக்கின்றது. ஜெர்மனியிலும் இப்படி இருந்து இப்பொழுது 4% இருக்கின்றது. இப்படி சீனா, பிரான்ஸ், இத்தாலி, கிரேக்கம் என்று உலகம் முழுவதிலும் பெரும் பொருளாதார பிரச்சனை சிக்கலாக இருக்கின்றது. அரசியல் தலைவர்களினால் அதை தீர்க்க முடியவில்லை. கவர்ச்சியான வண்டி ஊர்வலங்களும் குதிரை வண்டி சவாரிகளுமாக உலக மக்களுக்கு செல்வத்தை காட்டி பொற்காலம் என்று கூறுகின்றார்கள். ஆனால் உண்மையான பொற்காலம் மலர்வதற்கு முதலாவது தகுதி தலைவர்கள் தகுதி பெற வேண்டும் என்பதும், தகுதியான தலைவர்கள் இன்மை இன்றைய உலக அதிகாரத்தில் மிக பெரும் சிக்கலாக இருப்பதை வல்லரசுகள் காட்டுகின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.